வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படுவதை காரணம் காட்டி தமக்கு தேவையான வாகனங்களை கொண்டுவர அமைச்சர்கள் தயாராகின்றனரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர், வாகன இறக்குமதி துறையில் நிலவும் பிரச்சினைகள் காரணமாக இதுவரை 50 தொடக்கம் 60 வீதமான மக்கள் தொழிலை கைவிட்டுள்ளனர். வாகனங்கள் இறக்குமதி தொடர்பாக 4 வருடங்களாக காத்திருக்கின்றோம். விரைவில் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் என்கின்றார்கள். ஆனால் இதுவரை இறக்குமதி செய்யப்படவில்லை. நாங்கள் வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது அரசாங்கம் 200 வீத வரி விதிக்கிறது. ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சீமலாபிட்டியுடன் நாங்கள் கலந்துரையாடினோம். முதலில் லொரி, பஸ் போன்ற வாகனங்கள் அனுமதிக்கப்படும் என்றும் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் விதத்தை பார்த்துவிட்டு ஏனைய வாகனங்களை இறக்குமதி செய்வோம் என தெரிவித்தார். மேலும் இதனை காரணம் காட்டி அமைச்சர்களுக்கு தேவையான வாகனங்களை கொண்டுவர ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஏனெனில் அண்மையில் அமைச்சர்கள் சபாநாயகரிடம் வாகனங்களை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிப்பதாக அரசாங்கம் அடிக்கடி கூறுவது தொடர்பில் சந்தேகம் எழுந்துள்ளது. எவ்வாறாயினும் வாகனங்களின் இறக்குமதிக்கு அனுமதி கிடைத்தவுடன் விலைகள் உயரும் நிலை காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.